வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. அது ஒரு இயற்கை சூழலில் அமைந்த குருகுலம். எப்படின்னா சின்ன சின்ன மலை குன்றுகள், பக்கத்துலேயே சிற்றோடை, தோப்புகள், மரங்கள் நிறைந்த தோப்பு, பூக்கள் அந்த மாதிரி இருக்கும். அங்கே அந்த இருந்த குருகுலத்தில் இருந்த குரு கிட்ட நிறைய சீடர்கள் வந்து கல்வி பயின்றுட்டு வந்தாங்க. அந்த குருவுக்கு வந்து ஒரு பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு நாளில் ஒரு பாடம் மட்டும்தான் சொல்லி கொடுப்பார். அதை மாணவர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஒரு பாடத்துக்கு மேலே நடத்த மாட்டார். இந்த சூழலில் அங்கே இருந்த சீடர்களில் ஒரு சீடருக்கு மட்டும் என்ன அப்படின்னா ஒரு மனக்குறை. இவர் ஏன் குரு இப்படி இருக்கிறாரு, ஒரே நாளில் ஒரு 2-3 விஷயங்கள் சொல்லி கொடுத்தா என்ன, ஏன் ஒரு பாடத்தை மட்டும் எடுக்கிறார், நிறைய பாடங்கள் எடுத்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த நினைப்பு வந்து அவன் மனசில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் அந்த சீடன் எழுந்திரிச்சு குருட்ட வந்து நேரடியாகவே கேட்டுறார், குருவே, நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாடம் தான் சொல்லித்தரீங்க, அதுவே பல பாடங்கள் சொல்லி கொடுத்து பல உதாரணத்தோட பல விஷயங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஞாபகம் வச்சுக்குவோம், குறைந்த நேரத்தில் நிறைய கற்றுக்குவோம்ல அப்படின்னு சொல்லி அந்த சீடன் வந்து குரு கிட்ட கேட்டாராமா. உடனே குரு வந்து ஒன்றுமே சொல்லலை. அந்த சீடன் அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு தன்னுடைய பக்கத்தில் கூப்பிட்டாராம். அந்த சீடன் பக்கத்தில் போகவும் அங்கே இருந்த ஒரு கூடையை திறந்து விட்டார். அதுலேருந்து 10 கோழிகள் சிதறி ஒரு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி 4 திசையிலையும் சிதறி ஓடுது. குரு வந்துட்டு இந்த கோழியை பிடிச்சிட்டு 10 கோழியும் பிடிச்சிட்டு வந்து என்கிட்ட வா அப்படின்னு சொல்கிறாராம். குரு சொன்னோன்னே இவனும் ரொம்ப ட்ரை பண்ணுறான் அந்த சீடனும். ஸோ ஓடி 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 களைச்சி போய் ஒரு ஸ்டேஜில் குரு கிட்ட வந்து, ஐயா என்னால் முடியல, அந்த கோழிகள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பக்கம் ஓடுது அப்படின்னு. சரி ஓகே, நீ வந்து அந்த கருப்பு கலரில் இருக்குல்ல அந்த கோழியை மட்டும் பிடிச்சிட்டு வா அப்படின்னு. சிறிது நேரத்துலேயே அந்த கோழியை பிடிச்சிட்டு வந்து குரு கிட்ட நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த சீடன் சொன்னானாமா. குரு சொன்னாராம், நீ 10 கோழியும் பிடிக்கணும்னு நினச்ச, 10 பின்னாடியும் ஓடும்போது 10ம் ஒவ்வொரு பக்கம் ஓடுச்சு. நீ ஓடி ஓடி களைச்சியே தவிர உன்னால் ஒரு கோழியை கூட பிடிக்க முடியல. ஆனால் அந்த கருப்பு கோழியை மட்டும் பிடிக்கணும் அப்படின்னு நீ கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அது பின்னாடியே நீ ஓடுன. அது ஓடி ஓடி ஒரு ஸ்டேஜில், ஏன்னா நீ மற்ற 10ஐயும் பார்க்கும்போது இது பக்கம் கொஞ்ச நேரம் அது பக்கம் கொஞ்ச நேரம் ஓடுன, அந்த கருப்பு கோழி பின்னாடியே ஓடும்போது அது களைச்சி போய் உன் கையில் சிக்கிடுச்சு. அது மாதிரி தான் ஒரு விஷயத்தில் கரெக்டாக இதுதான் அப்படின்னு சொல்லி நீ அது பின்னாடியே போய் அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணினா உனக்கு வெற்றி கிடைக்கும். அதை நீ நல்லா தெளிவாக கற்றுக்கிட்டு உன்னுடைய கோலில் வந்து நீ அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுரை சொல்லி அனுப்புகிறாரு. எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம நல்ல விதமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். படித்ததில் படித்தது. நன்றி.